அனைவருக்கும் வணக்கம். Thamizhan Subu டாக்ஸ். திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், டொனால்டு ட்ரம்ப் வந்து எனக்கு நோபல் பரிசு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் அப்படின்னு அழுகுறாரு. ஏன்னா India பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன். அது மட்டும் இல்லாமல் நான் அதிபராக வந்த பிறகு 7 போர்களை நிறுத்தியிருக்கேன். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது India பாகிஸ்தான் போர். என்னால் நிறுத்த முடியாத ஒரே போர் வந்து உக்ரைன் ரஷ்யா போர் தான். இருந்தாலும் உலக நாடுகள்லேயே வந்து ரொம்ப பிரச்சனைக்குரிய பாகிஸ்தான் India போரை வந்து நான் வந்து நிறுத்தியிருக்கேன். அதனால் எனக்கு வந்து அமைதிக்கு உண்டான நோபல் பரிசை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிருக்காரு. இன்னமும் அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கார். அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஞாபகம் வரா மாதிரி, அடிக்கடி ஞாபகம் வரா மாதிரி அதை பற்றியே வந்து பேசிகிட்டு இருக்காரு. பாகிஸ்தான்காரனே சொல்லிட்டான், டே நாங்கள் தான்டா கெஞ்சி கூத்தாடி India ட்ட சொல்லி போரை நிறுத்திடுங்கன்னு சொல்லியிருக்கோம், நீ எப்படி சொன்னேன்னு அடம் பிடிக்கிற அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான்காரனே அமைச்சரே சொல்லிட்டான். பாகிஸ்தான் அமைச்சரே சொல்லிட்டார், நாங்கள் தான் வந்து இப்போ கோரிக்கை விடுத்திருந்தோம் India கிட்ட, எங்களால் இதுக்கு மேலே அடி தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் India போரை நிறுத்திடுச்சுன்னு சொல்லிட்டான். அப்படி இருந்தாலும் இந்த டொனால்டு ட்ரம்ப் வந்து விடாமல் இந்த போருக்கு நான் தான் காரணம் அப்படின்னு. அதாவது எப்படின்னா, இந்த காக்கா உட்கார பனம்பழம் விழுந்த கதை மாதிரி இவர் வந்து நான் பேச்சுவார்த்தைக்கு நான் மத்தியஸ்தம் பண்ண நான் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உலக நாடுகளுக்கும் நடுவில் வந்து ஏதாவது பிரச்சனைன்னா உடனே வந்து மத்தியஸ்தம் பண்ண நான் ரெடின்னு சொல்லி வருவது அமெரிக்காவினுடைய வழக்கம். அதே மாதிரி வரும்போது எதேச்சியாக பாகிஸ்தான்காரனும் கேட்டால் India வும் சரி இதுக்கு மேலே இவனை அடித்தாலும் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் வந்து வடிவேலு வந்து சொல்லுவான். வடிவேலு வந்து என்ன சொல்லுவார், டேய் நான் சொல்லிட்டேன்டா, அவங்க வந்து என்னை போக சொல்லிட்டாங்க அப்படிமா. அப்படி இருந்தும் கேட்காம அவன் கூட இருக்கிறவனே வந்து இவனை மாட்டி விட்ருவான். அந்த மாதிரி பாகிஸ்தான்காரனே சொல்லியாச்சு. அப்படி இருந்தாலும் டொனால்டு ட்ரம்ப் விடாமல் நான் தான் வந்து இந்த India பாகிஸ்தான் போரை நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா, தயவு செய்து இந்த நோபல் பரிசை எனக்கு பிச்சையாவது கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பிச்சை கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயாச்சு. நம்ம India வை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நோபல் பரிசு நகி, வேணும்னா உலக மகா அண்டப்புழுகன் அவார்டு வேணால் தரோம், அது மட்டும் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் வந்து இந்த டிவியில் வந்து நிறைய அவார்டு கொடுப்பாங்க. TV serial, best actor, best comedian, best டைரக்டர்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அகில உலக அண்டப்புழுகன் அவார்டை வந்து நம்ம லோக்கல் டிவி சேனல் ஒன்று தர்றதுக்கு ரெடியாக இருக்குது. வேணால் டொனால்டு ட்ரம்பை வந்து வாங்கிட்டு போக சொல்லலாம்.